நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தம்பியை கோர்த்து விட்ட சீமான் செம்ம கடுப்பில் குடும்பத்தினர்கள், நாத்தாக்கா நிர்வாகிகளை அடித்து விரட்டும் குடும்பத்தினர்கள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எனக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அதான் மக்களே, நம்ம காவல்துறை ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற கூமுட்டை கட்சியில் இருக்கிற ஒரு தம்பியை புடனையும் சேர்த்து அடித்து உடனே கூட்டி போயிட்டாங்க. இன்னைக்கு போய் உள்ளே போய் உக்காந்துருக்கான். அதாவது தருமபுரி மாவட்டத்தில் செல்லியம்பட்டி என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் தகடூர் என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்க ஒரு நபர் தான் காளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பையன். பாவம் சின்ன பையன், பார்த்தா அவனுடைய முகத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப பொடி பையன் மாதிரி தான் இருக்கான். அவன் வந்து நல்லா யூஸ் பண்ணி நல்லா செம்ம குத்து குத்த விட்டு இப்போ உள்ளதுக்கு போட்டாங்க. யார் போட வச்சிருக்காங்க? நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான். ஸோ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் நைட்டு பன்னிரெண்டு மணி அளவில் போய் இந்த காளி என்று சொல்லப்படுகின்ற தம்பியை மண்டையில் அடித்து வாழஞ்சலி கூட்டி போய் இப்போ உள்ளே வச்சுருக்காங்க. அதான் மக்களே, என்ன சொல்லி இவங்க கைது பண்ணியிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லி கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவதூறு கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்புனா அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. முதல்ல காவல்துறைக்கே என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அவன் பரப்பியது பூரா வந்து அவதூறு கருத்துக்கள் கிடையாது, ஆபாச கருத்துக்கள். அவதூறு கருத்துக்களுக்கும் ஆபாச கருத்துக்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவதூறு கருத்துக்கள் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு அரசாங்கம் திட்டம் கொண்டு வராங்க, அந்த திட்டத்தினுடைய வேல்யூ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு நூறு கோடி அப்படின்னா அதில் வந்து எக்கச்சக்கமாக ஊழல்கள் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புறது பேர் தான் அவதூறு கருத்துக்கள். ஒரு தனிநபர் மேலே வந்து ஒரு தவறான கருத்துக்கள் வந்து விதைக்கிறது அப்படின்னா அது அவதூறு கருத்துக்கள். ஆனால் இந்த காளி என்று சொல்லப்படுகின்ற இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய நிர்வாகி அது சொல்லியா அவன் பரப்புனது ஃபுல்லாமே அவதூறு கருத்துக்கள் கிடையாது, ஆபாச கருத்துக்கள். அவனுடைய சமூக வலைத்தள பக்கத்தெல்லாம் போய் பார்த்தோம்னா ரொம்ப கொச்சை கொச்சையாக பச்சை பச்சையாக ஒரு கருத்தியெல்லாம் எழுத வேண்டிய இடத்துல பச்சை பச்சையாக கொச்சை கொச்சையாக எழுதியிருக்கான். கனிமொழி அவர்களை போய் வந்து திருச்சி சீவா சந்திக்கிறாரு, ஒரு மலர் குத்தை கொடுத்து சந்திக்கிறாரு, ஒரு மாலையை கொடுத்து சந்திக்கிறாரு. அவங்களுடைய ரெண்டு பேரும் உறவை வந்து கம்பேரிசன் பண்ணி தப்பாக எழுதியிருக்கான். இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படி தான் வந்து தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்கான். ஸோ இது பேர் தான் கருத்தியலா? ஆ இதுதான் நாம் கூமுட்டை கட்சியினுடைய குடிகாரன் சீமான் விதைச்சிருக்கானா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழுந்து இல்லையா? ஸோ அவதூறு கருத்துக்களுக்கும் ஆபாச கருத்துக்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ காவல்துறை வந்து எழுதுறப்பே அந்த எஃப்ஐஆரை பதிவு பண்ணும் பொழுதே அவதூறு கருத்துக்கள் என்று பதிவு செய்யக்கூடாது, ஆபாச கருத்துக்கள் என்று பதிவு செய்ய வேண்டும். இதை வந்து இந்த இடத்துல காவல்துறை கோரிக்கையாக வச்சுக்கிறேன். சரி, அதான் மக்களே, இந்த காளி என்று சொல்லப்படுகின்ற நாம் கூமுட்டை கட்சியினுடைய நிர்வாகி அந்த சின்ன பையன் அவன் வந்து கைது செய்யப்பட்டதற்கு யார் காரணம், அவன் உள்ளே போனதுக்கு யார் காரணம் அப்படின்னா நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் தான் நூற்றுக்கு நூறு காரணம், வேற யாருமே கிடையாது.
அதான் மக்களே, ஒரு தலைவன் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து என்னத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா கருத்தியல்களை கற்றுக் கொடுக்கணும். மாறாக இந்த ஆபாச பேச்சுகள் பேசலாம் கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஏன்னா குடிகாரன் சீமானே பல மேடைகளை ஏறி பேசுகிறப்ப கோத்தான் கொம்மான்னு பேசுவான். பல மேடைகளை பேசுகிறப்ப அவனுடைய பேச்சுகள் நீங்களே பாருங்கள், இப்படியே பேசுவான். கோத்தா பேசியிருக்கான், கொம்மான்னு பேசியிருக்கான். ஒருத்தர்ட்ட ஃபோனில் பேசுகிறப்ப பொட்டம்மானாவது மயிராவதுன்னு பேசுறது. அதே மாதிரி இன்னும் பல ஆபாச வார்த்தைகள். ப்ரெஸ் மீட்டில் போய் பார்த்தோம்னா பத்திரிகையாளர்களை பார்த்து உன் மண்டையை உடச்சி போடுவேன். குடியாரன் சீமான் பேசிய பேச்சுக்கள்ங்க இது எல்லாமே. உன் மண்டையை நான் உடச்சி போடுவேன், போடா மயிறு. ஆ ஒரு தலைவன் இப்படி தான் பேசுவானா? ஸோ ஒரு தலைவன் எப்படி இருப்பானோ அப்படி தானே தொண்டர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்குறானோ அதைத்தானே வந்து தொண்டர்கள் வந்து பேசுவானுங்க. ஸோ இந்த மாதிரி ஆபாச பேச்சுகள் எல்லாமே இந்த சின்ன பையன் பேசுனதுக்கான மூல முதற் காரணம் யார் பார்த்தோம்னா இந்த naam koomuttai கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பனன் மரியாதைக்குரிய குடியாரன் சீமான் தானே. அவன் அந்த மாதிரி ஆபாச பேச்சுகள் பேசியதன் விளைவாக தானே இந்த தம்பி பேசியிருக்கிறான். அதானே உண்மை. இல்லை இவனா வந்து தன்னெழுச்சியாக வந்து பேச போறானா? கிடையாது. இவன் மேடையில் என்னத்தை பேசணும் அதை பார்த்தா இவனும் பேசியிருக்கிறான். ஸோ இப்போ காளி என்று சொல்லப்படுகின்ற அந்த சின்ன தம்பி உள்ளே போனதற்கு மூல முதற் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா குடியாரன் சீமான் தான். குடியாரன் சீமான் வந்து ஆபாச பேச்சுகள் மட்டும் பேசல மக்களே, ஜாதிய மோதல்களை தூண்டும் பேச்சுகள் கூட பல இடங்களில் பேசியிருக்கான். இப்போ நீங்கள் ஒரு மேடையில் வந்து குடியாரன் சீமான் பேசுகிறான், என்ன ஒருத்தை வந்து வெட்ட வரும் பொழுது அந்த அவன் உன்ட்ட நான் அவன்கிட்ட நான் வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் ஒன்றும் ஈன சாதி கிடையாது. ஈன சாதின்னு யாரை சொல்கிறான்? யாரோ ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து ஈன சாதின்னு சொல்கிறான்ல, அவன் சொல்கிறான், மேடையில் பேசுகிறான், நீ என்னை வெட்ட வருகின்ற பொழுது உன்னோட உன்னுடைய அருவாளால் வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் ஒன்றும் ஈன சாதி கிடையாது, அந்த அருவாவை திருப்பி வெட்டுகின்ற மறவர் சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி மறவர் சமுதாய மக்களை பெருமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இழிப்பிறவிகள் மாதிரி கற்பிதங்கள் பண்ணுறான், ஈன சாதி அப்படின்னு சொல்கிறான். நீ வந்து மறவர் சமுதாயத்தை வந்து நீ பெருமையாக பேசிக்க தப்பு கிடையாது, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து ஈன சாதின்னு சொல்லக்கூடாது இல்லையா? அப்போ குடியாரன் சீமான் என்ன பண்ணுறான், மறவர் சமுதாய மக்களுக்கும் அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை ஈன சாதி என்று கற்பிதங்கள் பண்ணுவதன் மூலமாக ஜாதிய மோதலை வந்து தூண்டி விடுறான் குடியாரன் சீமான். ஸோ அதனுடைய பேச்சுகள் விளைவாக தான் இன்றைக்கி பல இடங்கள் என்ன பண்ணுறாங்க, மெல்ல மெல்ல நீர்த்து போய் கொண்டிருந்தது. என்னது இந்த ஜாதிய பிரச்சனைகள் எல்லாமே மெல்ல மெல்ல நீர்த்து போய் கொண்டிருந்தது. இந்த குடியாரன் சீமானுடைய ஜாதி பெருமை பேசுங்க, குடி பெருமை பேசுங்க என்று பேசியதன் விளைவாக தற்பொழுது பல இடங்கள் வந்து ஜாதிய மோதல்கள் எல்லாமே ஏற்பட்டுகிறது. முன்னால் அதிகார பகிர்வுகளின் மூலமாக தான் ஜாதிய பிரச்சனை எல்லாம் ஏற்படும். நீ அதிகாரத்துக்கு வரக்கூடாது, நான் தான் அதிகாரத்துக்கு வருவேன், இந்த மாதிரி அதிகார பகிர்வுகள் மூலமாக தான் ஜாதிய மோதல்கள் எல்லாமே ஏற்படும். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்லி விட்டுறான், திருநெல்வேலியில் ஒரு ரெண்டு பேர் போகிறாங்க, இங்கே வாடாங்க கூப்பிட்றானுங்க, உன் பேர் என்னடா, நீ எந்த ஊரா, நீ என்ன ஜாதிடா, நான் தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னோடனே நிர்வாணப்படுத்தி மேலே ஒன்றுக்கு இருந்து விட்றானுங்க. இந்த இடத்துல என்ன காரணம், ஓ நீ தேவேந்திர குல வேளாளரா, நீ எனக்கு கீழே தாண்டான்னு சொல்லி அந்த ஜாதிய குடுமையை வந்து நிகழ்த்தி இருக்கிறான்.
மதுரை மேலூர் பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பறச்சி நீ எனக்கு வந்து மருந்து கொடுப்பதா அப்படின்னு சொல்லி, காரணமே இல்லை, இதான் காரணமே, நீ எனக்கு மருந்து இதுதான் நீ எனக்கு மருந்து கொடுப்பதா அப்படின்னு சொல்லி வெட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி நாம் கோமுட்டை கட்சியுடைய குடியாரன் சீமானு ஒவ்வொரு ஜாதிக்கும் நீங்கள் குடிபெருமை பேசுங்கன்னு சொல்லி இன்று என்று சொல்லி விதைத்ததின் விளைவாக தற்பொழுது எல்லாருமே ஜாதி பெருமை, ஏன் குடிதான உயர்ந்த குடின்ற மாதிரி குடிபெருமை பேசி ஜாதிய முதல் எல்லாமே ஏற்ப ஈடுபடுறாங்க, அதையுமே நியாயப்படுத்துகிறாங்க பல இடங்களில். ஸோ குடியாரன் சீமான் வந்து ஆபாச பேச்சுகள் மேடையில் பேசுறது, ஜாதிய முதல்களை தூண்டும் விதமாக பேசுறது, அதுமாதிரி குடிபெருமை என்ற போர்வையில் வந்து நீங்கள் ஜாதி முதல்ல பண்ணுங்க, ஓன் ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, ஓன் குடி தான் உயர்ந்த குடி அப்படின்ற மாதிரி இந்த ஜாதிய மோதல்களை ஏற்படுத்தி விடுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு தலைவன் இருக்கின்ற பொழுது அந்த மாதிரி தானே பேசுவானுங்க, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அப்படி தானே பேசுவானுங்க. ஸோ அதன் விளைவாக தான் இன்னைக்கு காளி என்று சொல்லப்படுகின்ற தம்பி வந்து உள்ளே போயிருக்கான். வேறு என்ன காரணம்? அடிப்படை காரணம் கருத்தியலை விதைக்கணும் மக்களே. தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய தம்பிகளுக்கு கருத்தியலை விதைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லவா, ஏடிஎம்கே ஆட்சி காலகட்டத்தில் இந்த ஏழு தமிழருடைய விடுதலை விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த விடுதலை விவகாரத்தில் ஆளுநர் வந்து முடிவெடுக்காமையே இருந்தார். அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அவருடைய அறிக்கைகள் எப்பொழுதுமே இந்த குடியாரன் சீமான் பேசுகிற மாதிரி எதுகை மூனையெல்லாம் வச்சிருக்காது. அவருடைய அறிக்கைகள் எல்லாமே சட்ட நுண நுணுக்கங்களை உள்ளடக்கிய அறிக்கைகளாக இருக்கும். அப்போ அந்த அறிக்கையில் அவர் சொல்கிறாரு, இந்த ஆர்டிக்கிள் என்ன நீங்கள் பயன்படுத்தி அந்த ஏழு தமிழர்களை ஆளுநருடைய உத்தரவுக்கு காத்திருக்காமல் கால வரையறையற்ற பரோலில் வழங்கலாம் அப்படின்ற மாதிரி உத்தரவு ஒரு யுக்தியை வழங்கினார் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக. ஏடிஎம்கே வந்து அதை செய்யலை. அதற்கு பின்பாக வந்த திமுக அரசாங்கம் அவர் சொன்ன அந்த சட்ட நுணுக்கத்தை பயன்படுத்தி இந்த ஏழு தமிழருடைய விடுதலையில் வந்து பரோல் வழங்கினாங்க. பேரறிவாளனுக்கு வந்து பரோல் வழங்கினாங்க. பரோலை நீட்டிச்சுக்கிட்டே இருந்தாங்க யார்? டிஎம்கே அரசாங்கம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் யுக்தி. இதுதான் கருத்தியலாக வந்து விதைக்கிறது. சட்ட நுணுக்கங்களை விதைக்கணும், தன்னுடைய தொண்டர்களுக்கு சட்ட நுணுக்கங்களை விதைக்கணும், கருத்தியல்களை விதைக்கணும். ஆனால் குடிகாரன் சீமான் எப்படி கருத்தியலை விதைச்சிருக்கான்? நீட்டுக்கு கேட்டு, நீட்டுக்கு பூட்டு, நான் போய் ஆளுநர் கதவை போய் கதவை போட்டு வந்து சாவியை போட்டு வந்துடுவேன். நான் ஒரே நைட்டில் போய் ஈழத்தை போய் நொட்டிட்டு வந்துடுவேன். இறந்து நெய்தல் படையை கூட்டி போய் ஒரே இரவில் போய் ஈழத்தை நொட்டிட்டு வந்துடுவேன். ஸோ இதுதான் கருத்தியல்களா? இந்த மாதிரி கருத்தியல்கள் தான் நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் விதைச்சு விட்டுருக்கான். ஐயோ என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு வந்து கைதாகி நீ உள்ளே போயிட்டியே, இன்னைக்கு வந்து நீ கைதாகி அவன் பேசுறதும் கருத்தியல்கள் நினச்சி நீ பேசிக்கிட்டு நீ வந்து நீ உள்ளே போயிட்டியே, உன்னுடைய குடும்ப குட்டிகள் இன்னைக்கு யார் பாப்பா? கேள்வி எழும்புது இல்லையா? உன்னுடைய குடும்ப தொட்டிகள் நீ யார் பாப்பா? உன்னுடைய பொருளாதார சிக்கல்களை யார் பாப்பா? உன்னுடைய குடும்பத்துடைய பொருளாதார சிக்கல்களை வந்து யார் பாப்பா? இடும்பவன கார்த்தி வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கானாமா. அதாவது வந்து இந்த பழிவாங்கும் நோக்கமா திமுக அரசாங்கம் இடும இது இந்த காளி என்று சொல்லப்படுகின்ற நபர் மீது செய்யப்பட்ட இந்த கைது என்பது ஒரு பழிவாங்கும் நோக்கம்.
அதுக்கு நீங்கள் மேடையில் வந்து ஆபாசமாக பேசுவீங்க, பொதுத்தலங்களை உட்காந்துட்டு ஆபாசமாக பேசுவீங்க, பச்சை பச்சையாக எழுதுவீங்க, கொச்சை கொச்சையாக எழுதுவீங்க. இது வந்து பழிவாங்க நோக்கமா? சரி, அவன் வந்து ஒரு கருத்தியலை தான் பேசுனா அப்படின்ற மாதிரி நீ சொல்கிறதாக இருந்தால் அப்போ உங்கள் கட்சியினுடைய கொள்கையை வந்து அடுத்த வந்து பச்சை பச்சையாக கொச்சை கொச்சையாக பேசுகிறதா வந்து கருத்தியல்கள் அவங்களை பொறுத்த வரைக்கும். இதான் குடிகாரன் சீமான் கற்றுக் கொடுத்துருக்கானா? ரொம்ப அசிங்கமாக இருக்குடா கரிகஞ்சி. அது மட்டும் கிடையாது, அதற்கு பின்பாக வழக்கறிஞர்கள் அனுப்பி பேசியிருக்காங்களாம். வழக்கறிஞர் போய் அந்த அந்த அம்மாட்ட, அதாவது இந்த கைது செய்யப்பட்ட காளியோட அம்மாட்ட பேசியிருக்காங்களாம். இந்த மாதிரி கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து அந்த தம்பியை வந்து எப்படியாச்சும் வெளியே எடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்களாம். நான் ஊரு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இந்த காளி என்று சொல்லப்படுகின்ற தம்பி எதுக்கு அவன் மையன் வந்து ஜெயிலுக்கு போனான் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த அம்மா என்ன சொல்லுவாங்க? என் மகன் வந்து இந்த இந்த ஊர் மக்களுடைய வாய்க்கால் பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணி உள்ளே போயிருக்கான்னு சொல்லுவாங்களா? தெருவிளக்கு எரியலை அதற்காக என் மகன் வந்து போராட்டம் பண்ணான், முன்னாடி நின்று அதிகார வர்க்கங்கிட்ட பேசுனா அதற்காக உள்ளே போயிருக்கான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களா? சொல்லுவாங்களா? இல்லை எளிய மக்களுடைய விடுதலைக்காக தன்னை முன்னிறுத்தி போராட்டம் பண்ணால் அதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கைது பண்ணாங்கன்னு சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்ல முடியும்? அவனுடைய ஊரில் வந்து சாலை வசதி சரியில்லை, சாலை வசதியை வந்து ச சாலையை சரி செய்து தர கோரி அவன் விண்ணப்பம் கொடுத்தான், போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லி எச்சரித்தான், அதற்காக இப்போ உள்ளே போயிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லுவாங்களா? என்ன சொல்ல முடியும்? என் மகன் சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு கருணா கருணாநிதியையும் கனிமொழியும் தப்பு தப்பாக வந்து பதிவுகள் போட்டான், ஆபாசமாக பதிவுகள் போட்டான், பச்சையாக பதிவுகள் போட்டான், கொச்சையாக பதிவுகள் போட்டான், அதன் விளைவாக இப்போ வந்து உள்ளே போயிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த தாயார் தன்னுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட சொன்னால் எவ்வளோ கேவலமாக இருக்கும். ஆ ஸோ இளைஞர்களாகிய மக்கள் எல்லாருமே சிந்திக்கணும். கருத்தியல்கள் என்பது நம்ம நாட்டினுடைய விடுதலையை நோக்கி இருக்கணும், எளிய மக்களுடைய விடுதலையை நோக்கி இருக்கணும், எளிய மக்களுக்கு பொருளாதாரத்தை சேகரித்து கொடுப்பதற்காக இருக்கணும். அதை விட்டுட்டு மாறாக ஒருத்தர் மேலே அவதூறு பரப்புறது, சாரி அவதூறு கூட சொல்லக்கூடாது, ஆபாச கருத்துக்களை பர பரப்ப பரப்புறது ரொம்ப ஒரு கேவலமான செயல்பாடுகள். ஸோ இதைத்தான் நாம் கூம்புட்டை கட்சியினுடைய குடிகாரன் சீமான் பல இடங்களில் விதைத்துக் கொண்டிருக்கின்றான். கற்பை ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சி நம்பர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.